ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீ சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் கோவிலுக்கு மிக அருகில் உள்ள ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இதுதான் நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸு. அப்படியே மேலே பார்த்திங்கன்னா மேட்டு போட்டிருக்காங்க. அதாவது பெரியவங்களாம் வந்தாங்கன்னா தடுமாறி விழுந்துருவாங்க. ஸோ கிரிப்னஸாக இருக்கிறதுக்காக மேட்டு போட்டிருக்காங்க. இதுதான் நம்ம ராம பக்த ஆஞ்சநேயர். அப்படியே முன்னாடி போவோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா துளசி மாலையில் சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன், எல்லோரும் சாமியை நல்லா பார்த்துக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மாலைலாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம். எல்லோரும் வேண்டிக்கோங்க. அப்படி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அப்படியே சாமி கோயிலை சுற்றியும் ஆஞ்சநேயர் ஃபோட்டோ, அப்புறம் தசாவதாரங்கள், ராமர் இருக்கிறது போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பில்லர்லேயும் ஒவ்வொரு தசாவதாரங்கள் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மேலெல்லாம் பாருங்கள் பெயிண்டிங்கு, லைட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில், ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர். இங்கே பார்த்தீங்கன்னா பாதம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. மாலை போட்டு பூஜை பண்ணியிருக்காங்க. ஸ்டீல் வச்சு ஆண்கள் ஒரு லைனும் பெண்கள் ஒரு லைனும் நின்று வழிபட அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பில்லர்லேயும் ஒவ்வொரு அவதாரம் போட்டிருக்காங்க. இது வாமன அவதாரம், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றியும் ஃபோட்டோஸ். அடுத்தது பரசுராமர் அவதாரம் நல்லா பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி நல்லா ஃப்ரீ ஃபேஸ் இருக்குது. கார் டிரைவிங் பண்ணலாம், நல்ல பிளேஸ் இருக்குது. எல்லோரும் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இது கோவிலுக்கு பின்னாடி பேக் சைடு எல்லாமே சுற்றியும் முன்னாடி இருந்து கோயிலை சுற்றியும் ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு ஃபோட்டோவாக நல்லா செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம வராக அவதாரம் நல்லாயிருக்கு. கலர் பெயிண்டிங்க்கு எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம், இதுவும் பாருங்கள், நல்லா பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. கோயில் நல்லாவே இருக்குது. நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம், ஃப்ரீ மைண்டாக இருக்கலாம். டோட்டலாக பாருங்கள் முன்னாடி என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. பில்லர் பெயிண்டிங்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இன்னும் அப்படியே நம்ம வெளியே போனோம்னா இன்னும் ஃப்ரீ ஃபேஸ் நிறைய இருக்குது. இங்கேருந்து பார்த்தா ஓவரால் வியூ பார்த்துக்கோங்க. காரு, பைக்கு, அப்படியே இந்தாண்ட சில்ட்ரன்ஸ் விளையாட கார்டன் ரொம்ப நல்லாயிருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சக்தி பெரியாண்டிச்சம்மன் கோவிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் விநாயகர் ரெண்டு பேரும் ஒரே இதாக காட்சி தருது. சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம இன்னொரு நல்ல கோவிலில் சந்திக்கலாம்.